Hello friends, welcome to Nethra's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சம்மருக்கு ஏற்ற பெஸ்ட்டான ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு குயிக்காக செய்யக்கூடிய இது ஒரு ட்ரிங்க்கு. வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு எடுத்து ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி வந்து ஊற வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்குள்ளேயே நல்லா சூப்பராக வந்து இது நல்லா ஊறி இந்த மாதிரி பெருசு பெருசாக ஆகிடும். இப்போ இதை வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து லெமன் சாறை வந்து எடுத்துக்கலாம். உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டோ குறையோ செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு இந்த பாத்திரம் ஃபுல்லாக பண்ண போகிறதுனால நான் இன்றைக்கி ஒரு 6 லெமனை வந்து கட் பண்ணி அதோட சாறை எடுத்துருக்கேன். ரொம்ப அழுத்தி பிழியாமல் லேசாக பிழிஞ்சிக்கோங்க. ஏன்னா அழுத்தி பிழிஞ்சோன்னா அதோட கசப்பு வந்து அதில் ஏறிடும். இந்த மாதிரி எல்லாமே லெமனை பிழிஞ்சிட்டு இந்த சாரெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து எசன்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். NANNARI எசன்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டியில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம வந்து எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி சுகர் ஆட் பண்ண போகிறது இல்லை. சுகர் ஆட் பண்ண போகிறோம் இல்லாமல் நம்ம இன்றைக்கி இந்த எசன்ஸோடு தான் விட போகிறோம். இதுவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம சுகர் ஆட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜா சீடை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நான் இன்றைக்கி 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்துருக்க லெமனை பொறுத்து நீங்கள் தண்ணி குவான்டிட்டியும் எசன்ஸும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகம் தேவைன்னா நீங்கள் வந்து எசன்ஸ் வந்து கொஞ்சம் கூடவே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, கரெக்டாக இல்லைனா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து நீங்கள் எசன்ஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஐஸ் க்யூப் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் ஐஸ் க்யூப் ஆட் பண்ண போகிறது இல்லை. இப்போ இதில் வந்து சின்ன துண்டு வந்து லெமனு ஒரு ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து சப்ஜா சீடு எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த எசன்ஸை வந்து ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம சூப்பராக வந்து சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் கூட ஆட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான NANNARI Sarbath ரெடி ஆகிடுச்சி. இந்த சம்மருக்கு நம்ம ஆர்டிஃபிஷியலாக கடைகளில் கிடைக்கிற எந்த ஜூஸும் வாங்கி குடிக்காமல் இந்த மாதிரி வீட்டிலே ஹெல்த்தியாக நம்ம ரெடி பண்ணி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். பிள்ளைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஃபர்தர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம thanks for வாட்சிங். பாய்.